பாஜக மாநில தலைவர் annamalai லண்டன் ஆக்ஸ்போர்ட் பல்கலைக்கழகத்தில் சர்வதேச அரசியல் என்ற தலைப்பிலான படிப்பை மேற்கொள்ள சென்ற annamalai மூன்று மாத படிப்பு முடிந்து டிசம்பர் ஒன்றாம் தேதி தமிழகம் திரும்பினார். வந்த நாள் முதல் அரசியலில் அண்ணாமலையின் வேகம் திமுகவுக்கு சிக்கலை ஏற்படுத்தியுள்ளது. குறிப்பாக தமிழக அரசியலில் அண்ணாமலைக்கு கொடுத்த முக்கியத்துவம் அவர் லண்டன் சென்ற வேளையில் எடப்பாடி பக்கம் சாயும் என எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் அதிலும் தோல்வியே கிடைத்திருக்கிறது. நாதாகா, தவெக போன்ற கட்சிகள் இளைஞர்களை குறிவைத்து களமாடி வரும் நிலையில் இளைஞரான அண்ணாமலையை தவிர்த்துவிட்டு தமிழக அரசியல் இல்லை என்பதை பாஜக மேலிடம் அறிந்திருக்கிறது. annamalai லண்டனிலிருந்து ரிட்டர்ன் ஆன பிறகு பல்வேறு மக்கள் பிரச்சனைகளை எடுத்து பேசியும் களத்திலும் இறங்கி போராடி வெற்றியும் கண்டிருக்கிறார். இதனை உன்னிப்பாக தமிழக அரசியல் கட்சிகள் கவனித்து வருகிறார்கள். அண்ணாமலையின் செய்திகள் வரும்போதெல்லாம் விஜயை பற்றி திமுக அமைச்சர்கள் பேசி மடைமாற்றம் செய்வார்கள். இந்நிலையில் பெஞ்சால் புயலால் வட மாவட்டங்கள் வெள்ளத்தில் மூழ்கின. இதற்கு காரணம் சாத்தூர் அணை திறப்பு ஒரு மணி நேரத்திற்கு முன்பு சொல்லிவிட்டு ஒன்று புள்ளி ஆறு எட்டு லட்சம் கன அடி தண்ணீரை திறந்து விட்டுள்ளனர். மக்கள் எப்படி வெளியேற முடியும்? முப்பத்தி எட்டு கிராமங்கள் மூழ்கிவிட்டன என ஆதாரங்களோடு திமுகவை விமர்சனம் செய்தார். அதன் பின்னர்தான் மற்ற கட்சிகள் வாய் திறந்தன. அடுத்த சம்பவமாக கேரள மாநில கழிவுகள் தமிழ்நாட்டில் கொட்டப்படுவது தொடர்ந்தால் இங்கிருந்து குப்பைகளை லாரியில் அள்ளி கேரளாவில் கொட்டிவிடுவோம், மேலும் முதல் லாரியில் நானே செல்வேன் என எச்சரிக்கை விடுத்தார். இதனைத் தொடர்ந்து இந்த விஷயம் தமிழகத்தில் அனல் பறந்தது. மருத்துவ கழிவுகள் விவகாரம் விஸ்வரூபம் எடுத்தது. இதனைத் தொடர்ந்து திருநெல்வேலி மாவட்டத்தில் கொட்டப்பட்டுள்ள மருத்துவ கழிவுகளை மீண்டும் கேரள மாநிலத்திற்கு கொண்டு சென்ற சம்பவம் வரலாற்றில் முதன்முறையாக நடந்துள்ளது. அடுத்ததாக எங்க ஏரியா என காலரை தூக்கிவிடும் anbilmahesh ஏரியாவில் சம்பவம் செய்தார். தமிழக பள்ளிக்கல்வித்துறையிடம் இருந்து bsnl நிறுவனத்திற்கான கட்டண பாக்கியை உடனே கட்டவில்லை என்றால் இணைய இணைப்பு துண்டிக்கப்படும் என்று கடிதம் வந்திருப்பதாக ஊடகங்களில் தகவல் வெளியாகியுள்ளது. இதை சுட்டிக்காட்டி ஆண்டுக்கு ஒரு லட்சம் கோடி ரூபாய் கடன் வாங்கிக் கொண்டிருக்கும் திமுக அரசுக்கு கல்வித்துறை இணைய இணைப்பு கட்டணமான ஒன்று புள்ளி ஐம்பது கோடியை கட்ட முடியவில்லையா என தமிழக பாஜக தலைவர் annamalai கேள்வி எழுப்பினார். அதனைத் தொடர்ந்து கட்டணத்தை கட்ட தமிழக அரசு ஏற்பாடுகள் செய்து வருவதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. அடுத்ததாக வேலூர் மாவட்ட பாஜக பிரமுகர் கொலை செய்யப்பட்ட சம்பவம் தமிழகம் முழுவதும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. இதுகுறித்து பாஜக மாநில தலைவர் annamalai தமிழகம் முழுவதும் சட்டம் ஒழுங்கு சந்தி சிரித்துக் கொண்டிருக்கிறது. இதில் சம்பந்தப்பட்ட திமுகவினரை பாதுகாக்காமல் அனைவர் மீதும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என எச்சரிக்கை விடுத்தார். இதனையடுத்து திமுக ஊராட்சி மன்ற தலைவர் பாலா சேட்டுவை போலீசார் கைது செய்தனர். திமுகவின் பாலா சேட்டுதான் விட்டல்குமாரை கொலை செய்ய திட்டமிட்டிருக்கிறார் என்றும் விபத்து ஏற்படுத்துவது போல் இந்த சம்பவத்தை வடிவமைக்கவும் அவர் திட்டமிட்டிருந்தார் என்றும் தகவல் வெளியாகியுள்ளது. பாஜக தலைவர் annamalai தமிழக அரசியலில் தவிர்க்க முடியாத இடத்தில் உள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews twenty four digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.